அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடியேன் Bramasri E.Sankar உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் நாம் மன நிம்மதியோடு வாழ்ந்து நாம் எதற்கு வந்தோம் அப்படின்ற ஒரு காரணத்தை விளங்கி கொள்வதற்காக சில விஷயங்களை விடயங்களை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உலகம் எவ்வாறு இயங்குகிறது. முதல்ல ஏற்கனவே நான் பல வீடியோக்களில் பேசியிருக்கேன். நம்முடைய உடல்தான் இந்த வாழ்க்கை என்பதை நமக்கு கொடுத்தது. அகம்தான் முதல்ல. நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஆதாரம் என்பது இந்த உடலும் உயிரும் தான். உடலும் உயிரும் இரு இல்லைன்னா இந்த உலகமே உங்களுக்கு கிடையாது. அப்போது அடிப்படையாக நான் என்பது யார் அப்படின்னா இந்த உடலும் உயிரும் தான். அதற்கப்புறமா இந்த உடம்பு இயங்குகிற விதம் அது வந்து பிரபஞ்சத்தினால் கொடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் கொடை. ஒரு கண்ணு, காது, மூக்கு எல்லாமே இயங்குகிற விதம், இந்த ஒட்டுமொத்த உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு செல்லும் இயங்குகிற விதம் என்பது இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடை. அதில் யாருமே கையை வைக்க முடியாது, அதற்கு யாரும் உரிமை கொண்டாடவும் முடியாது. ஆனால் அதை வந்து ஆன்மீகம் என்ற பெயரில் கடவுள் செய்தார், அது ஓகே. அந்த அதை செய்தவர் வந்து யார், கடவுளாக கூட இருக்கட்டும். ஆனால் ஒரு செல்லாகப்பட்டது பல்லாயிரக்கணக்கான செல்களாக பெருக்கி அந்த செல் தனித்துவமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பூமியிலே வாழ்ந்து அந்த வாழ்ந்ததனுடைய அடிப்படையான ஆதாரங்களை கொண்டு அறிவை கொண்டு தன்னைத்தானே செதுக்கி கொண்ட ஒரு செல் தான் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற செல்கள். அப்போ நீங்கள் இறைவன் சொல்லிட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னா, நம்முடைய உடம்புல இருக்கிற செல்லை வந்து நீங்கள் இறைவன்னே சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கிற செல்கள், அந்த ஒவ்வொரு செல்லிலையும் மின்காந்த ஆற்றல், மனம் எல்லாமே இருக்குது. ஒரு செல்லை கொண்டு ஒரு டாலின்ற ஆடை வந்து நம்ம உற்பத்தி பண்ண மாதிரி நம்முடைய ஒரே ஒரு செல்லை கொண்டு ஒரு மனிதனையே நாம் உற்பத்தி செய்ய முடியும். அதற்கு உதாரணம், ஒரு விந்தணுவை வச்சுட்டு இவ்வளவு பெரிய மனித உயிரை, உடலை கட்டமைக்கக்கூடிய ஒரு வல்லமை. அப்போது ஒரு டிஎன்ஏவை எடுத்து பகுத்து பார்த்தாலே நமக்கு ஒன்றில் பத்தாயிரம் பிரதிகள் வந்து அதில் வந்து இருக்கிற இன்ஃபர்மேஷனை எழுத முடியும். அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த செல்களாகப்பட்டது அனுபவத்தின் பேரிலே பதிய வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு அதி அற்புதமான அந்த குரோமோசோம் டிஎன்ஏ மரபணு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இந்த மரபணு எவ்வாறு மாற்றம் அடையுது அப்படின்னா, என்னென்னலாம் தகவல்கள் இதுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் எது நல்லது எது கெட்டதுன்னு அலசி ஆராய்ஞ்சி பார்த்து இந்த விஷயம் நமக்கு நல்லது, இந்த விஷயம் நமக்கு கெட்டது அப்படின்றத சீர்தூக்கி பார்த்து அமைக்கக்கூடியது நம்முடைய ஒவ்வொரு செல்களும். செல்களுக்கு இருக்கிற அறிவுக்கு நிகர் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. இப்போ உதாரணமாக நம்மளோட உறுப்பை எடுத்துக்கோங்களேன், நம்மளோட உருவத்தை எடுத்துக்கோங்களேன். கண் இந்த இடத்துல இருக்கணும், காது இந்த இடத்துல இருக்கணும், மூக்கு இப்படித்தான் கீழே இருக்கணும், வாய் இப்படி தான் இருக்கணும். இந்த இடத்துல ஏன் இந்த இந்த வாய் வந்து இந்த மூக்குக்கு மேலே போனால் என்ன ஆகிட போகுது? அது இந்த மூக்குக்கு கீழே சுவாசம் பண்ணுறதுக்கு வாய், வாயில் வந்து உணவு போகணும், காற்று போகணும். இந்த காற்று போகும்போது உணவு போகக்கூடாது, உணவு போகும்போது காற்று போகக்கூடாது. இந்த நுரையீரல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து காற்றை அடைச்சி அதை வந்து விரி சுருங்கி விரிய செய்து அதன் மூலமாக இதயம் என்பது சுருங்கி விரிய செய்து அதன் மூலமாக நம்முடைய உடம்பில் இருக்கின்ற இரத்த ஓட்டம் என்பது உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் பாய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த அறிவு, அந்த அறிவுக்கு நிகர் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா? அப்போது நாம் நம்ம இந்த வாழ்க்கையில் என்ன தவறுகள் செய்து கொண்டிருக்கிறோம்? இப்படிப்பட்ட ஒரு கிடைக்க அரிய ஒரு பேரை, கிடைக்கிறதுக்கு அரிய பேர் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு உயிர் வந்து இந்த உலகத்தில் ஒரு முறை தான் வர முடியும். இப்போ நான் இந்த பூமியில் வந்து பிறந்திருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு பிறவி மட்டும்தான் என்னால் எடுத்திருக்க முடியும். அடுத்தது இதே கான்சியஸோட, இதே அறிவோட, இதே சிந்தனைகளோட நான் இன்னொரு பிறவியை எடுக்க முடியுமானா அது இயலவே இயலாது. இந்த ஒரு விஷயத்தை வந்து மனித இனம் புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா இந்த உடலையும் உயிரையும் அழிக்கும் வேலைகளிலே அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். இதுதான் நூறு சதவீதம் உண்மை. ஆனால் இந்த உடலை பற்றிய ரகசியத்தையும் இந்த உயிரை பற்றிய ரகசியத்தையும் நாம் அதை கவனிச்சிடக்கூடாதுன்றதுக்காகவே இங்கு கொண்டாட்டங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. Entertainment, enter taint ment, டெயின்ட்டுன்னா என்ன? கசடுகள். இந்த மனதிலே கசடுகளை போட்டு நிரப்பி வைத்து விட்டார்கள். அதாவது ஒரு குவளை சாக்கடை தண்ணி வச்சிங்கன்னா அந்த குவளையில் வந்து நல்ல தண்ணி ஊற்றணும்னா மேலோட வழிஞ்சு போயிடும். அந்த குவளை வந்து காலியாக இருந்ததுனா தான் அதில் நல்ல தண்ணி ஊற்ற முடியும். அந்த மாதிரி இந்த உடலினுடைய அந்த தன்மையும் உயிரினுடைய தன்மையும் நீ உணரணும் அப்படின்னா உன்னுடைய மனம் என்பது காலியாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு வினாடியும் நமக்கு வந்து தகவல்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, இன்னொன்றுன்னா இன்னொன்று. நம்முடைய கல்வியே அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீ சதா சர்வகாலமும் உன்னை பற்றிய அறிவு உனக்கு வரவே கூடாது அப்படின்றது தான் இந்த உலகை கட்டமைத்தவர்களுடைய ஒரு விஷயமா இருக்குது. உலகை கட்டமைத்தவர்கள் உள் அகத்தை கட்டமைத்தது வந்து பரம்பொருள். அந்த பரம்பொருளுக்கு வந்து கடவுள்னு சொல்கிறதா, அது வந்து மதத்தை சார்ந்ததா, ஆன்மீகம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆக இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை நீங்கள் என்னன்னு நீங்கள் சொல்கிறது. ஸோ அப்போது இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் செய்வது தான். இதை வந்து புரிந்து கொள்ள செய்வது என்ன, மனம் அமைதியாக இருத்தல் போது தான் தன்னைத்தான் உணர முடியும். இப்போ வந்து சலனமாக இருக்கும்பொழுது தான் ஒரு பேசுகிற விஷயம் நமக்கு புரியும். கலகலகலன்னு சொல்லிட்டு ஒரு சந்தை கடையில் வந்து பத்து பொருள் பத்து பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது காதில் விழுமா? விழாது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஆன்மா பேசுகிறது, நம்ம ஆன்மா சொல்கின்ற அந்த சொற்களை உள்ளுக்குள்ளே இருந்து வருகின்ற அந்த இன்ட்யூஷன் என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வை நம்முடைய இந்த மூளைக்கு போக விடாமல் செய்கிறதுக்கு ஓராயிரம் விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றன. இதை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிங்க, கூர்ந்து கவனிங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயம் யாரால் படைக்கப்பட்டிருக்கிறதுன்னா மனிதர்களால் தான் படைக்கப்பட்டது. இதற்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் தான் இந்த உலகத்தை கட்டமைச்சிருக்காங்க. இந்த இன்று நாம் கண் கண்ணால் காண்கின்ற இந்த உலகத்தை கட்டமைத்தது மனிதர்கள் தான். அப்போது இந்த கட்டமைத்த மனிதர்கள் தான் சிலர் அதில் விஷமிகளாக மாறி இதற்கப்புறம் வந்து இந்த ஞான நிலை என்பது இந்த மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகவே சில வேலைகளை செய்து விட்டார்கள். அப்போது என்ன அப்படின்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, கேளிக்கை, கொண்டாட்டம். இந்த மனிதனுக்கு எப்போவுமே அவனுக்கு விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவன் அமைதிய தன்மையை அவன் வந்து இழந்து விடுகிறான். ஆக இன்னும் சொல்லப்போனால் இந்த மனிதனுக்கு மன அமைதி வரக்கூடாது என்பதற்காகவே சில விதமான விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றன என்பதும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உதாரணமாக ஃப்ளோரைடு கலந்த விஷயங்களை நம்முடைய உடலுக்கு கொடுக்கும் பொழுது அவைகள் பீனியல் கிளாண்ட் வந்து சரியாக வேலை செய்யாமல் அந்த ரெஸ்ட்லெஸ் தன்மை, அதாவது ரெஸ்டோடு இருக்கிற தன்மையை விட்டு ரெஸ்ட்லெஸ் தன்மையாக இருக்குது. அதனால தான் நாம் இன்றைக்கி வந்து எஜிடேட்டட் மைண்டாகவே இருக்கிறோம். அப்போ என்ன அப்படின்னா இந்த உலகை கட்டமைத்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மனித குலம் ஒரு மன அமைதியை அடைந்து விட்டால் நம்மளுடைய வேலைகள் நடக்காதீங்க, அவன் வந்து சம்பாரித்து சம்பாரித்து நமக்கு வந்து வரி கட்ட மாட்டான் அப்படின்றதுனால சில வேலைகள் நடந்து வருகின்றன. அது நல்லதுக்கு நடக்குதா கெட்டது நடக்குது. அதே மாதிரி நம்முடைய உணர்வுகளை சீர்தூக்கி பார்ப்பதற்கு இந்த உடம்பு வந்து உள்ளுணர்வு சொல்லும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா உழைச்சிட்டேன்னா ஒரு டயர்ட்னஸ் அப்படின்றது கொடுக்கும். இந்த டயர்ட்னஸ்ன்றது என்ன அப்படின்னா என்னுடைய உடலை நான் மறுபடியும் ரிஜுவினேட் பண்ணுவதற்காக தான் நான் இந்த உடம்பு வந்து இந்த மாதிரி பண்ணும். அதே மாதிரி ஒரு ஆறு மாதங்களோ அல்லது ஒரு வருடமோ வந்து ஒரு காய்ச்சல் வரும். இந்த காய்ச்சல் அப்படின்றது அது எதுக்கு? என்னுடைய உடம்பை சுத்தம் செய்வதற்காக என்னுடைய உடலாகப்பட்டது எனக்கு கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கிளீனிங் ப்ராசஸ் காய்ச்சல்ன்றது.
ஆனால் இன்றைக்கி வந்து இந்த கெமிக்கல் மருந்துகள் இருக்குது பார்த்தீங்களா, இவைகள் நம்முடைய உடம்பு வந்து இந்த உணர்வுகளை இந்த மூளை உணர விடாமல் செய்வது செய்து விடுகின்றன. இப்போ வந்து ஒரு ஜுரம், ஒரு காய்ச்சல் வருது, நீங்கள் உடனே ஒரு கெமிக்கல் மாத்திரை எடுத்து போடுறீங்க. என்ன பண்ணுது? இந்த உடலாகப்பட்டது அந்த டாக்ஸின் டீடாக்ஸ் பண்ணுற விஷயத்தை விட்டுட்டு இது என்ன பண்ணுது, மறுபடியும் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அப்போது ஒரு சோர்ந்து போவனுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டுமே தவிர அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு ரிஜுவினேஷன் பானம் கொடுத்துட்டு அவனை மறுபடியும் வேலைக்கு தூண்டுவதுன்றது வந்து அந்த உயிருக்கு செய்கின்ற நாம் வந்து மிகப்பெரிய ஒரு துரோகம் என்று தான் நம்ம சொல்கிறோம். இந்த துரோகத்தால் தான் நாம் இந்த மனித குலமே வந்து நூற்றி இருபது வருடங்கள் வாழ்ந்து இருக்க வேண்டிய இந்த மனித குலமாகப்பட்டது அறுபது வயசில், இன்றைக்கி முப்பது வயசு, மூன்று வயது குழந்தைக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஐந்து வயது குழந்தை கிட்னி டயாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இதெல்லாம் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய உயிரும் உடலும் இந்த அந்த அணுக்களை, இந்த ஸ்பெர்ம் அணுக்களை வந்து கட்டமைக்கும் பொழுது நாம் எடுத்துக்கொள்கின்ற இந்த கெமிக்கல் மாத்திரைகளால் தான் வருது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். இயற்கை என்றுமே தவறு செய்யாது. இயற்கைக்கு என்னென்ன பிராரவ, அதாவது ஒரு சாம்பார் வைக்கணும்னா அதற்கு தேவையான பொருட்கள் சரியாக எடுத்து போட்டிங்கன்னா சாம்பார் ருசியாக வரும். அது இல்லாத வந்து நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு ஆசிடை தூக்கி சாம்பாரில் ஊற்றிக்கினீங்கன்னா அது ஆசிடாக தான் மாறிடும். அந்த மாதிரி இந்த உடம்புக்கு தேவையான விஷயங்கள் இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய அந்த மூலிகைகளால் உருவான இந்த உடலை அந்த மூலிகைகள் மூலமாக நீங்கள் அதை நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த உடம்பாகப்பட்டது உடம்பாக இருக்கும். மாறாக ஒரு கெமிக்கலை தூக்கி அது உள்ளே போட்டிங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு அந்த கெமிக்கலினுடைய தீட்சினை தாங்க முடியாமல் இது உங்களுக்கு வந்து அந்த உணர்வுகளை சப்ரஸ் பண்ணிடும். ஒரு ஜுரம்ன்ற உணர்வை சப்ரஸ் பண்ணிடும், ஒரு வலின்ற உணர்வை சப்ரஸ் பண்ணிடும். வலியை சப்ரஸ் பண்ண, வலின்றது என்ன? ஒரு சிக்னல். இதே மாதிரி தான் நம்முடைய உடம்பையும் நாம் வந்து கெடுத்துக்கிறோம், நம்முடைய மனதையும் நாம் கெடுத்துக்கிறோம். மனசை எப்படி கெடுத்துக்கிறோம்? ஒரு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தால் ஒரு போதைப் பொருளை நோக்கி போகிறோம். இப்போ ஒரு போதைப் பொருள் எடுத்துக்கிறாங்க, ஒரு சாராயத்தை ஒருவர் குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன ஆகும்? எடுத்த உடனே அவருடைய கல்லீரல் பாதிப்பு, அடுத்தது வந்து மூளை பாதிப்பு, செயல்திறன் போயிடுது. செகண்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறாருன்னா ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவருடைய மூளை வந்து செயல்திறனை இழந்து விடும். அதாவது அதனுடைய கான்சியஸ் தன்மையை இழந்துரும். ஒரு நாம் என்ன பிரக்ஜையில் இருக்கோன்றதை இழந்துரும். அப்போது எங்கேருந்து இந்த உணர்வை வந்து மனிதன் வந்து பார்க்க முடியும்? ஆக இது ஒரு போதை.
இந்த மாதிரி போதைகளால் இந்த வாழ்க்கை கட்டமைக்கும் பொழுது தான் இவர்களுக்கு என்னென்னா இந்த முறையற்ற பாலியல் தூண்டல்கள். இந்த முறையற்ற பாலியல் தூண்டல்கள்லாம் எப்படி நமக்கு வந்து இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்படுது அப்படின்னா, இந்த திரைப்படங்கள்லாம் நாம் பார்க்குறோம். ஒரு பெண்ணை பெண்ணாக நாம் காண்பதில்லை. அங்கே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து மெருகேற்றுகிறார்கள். என்ன, நல்லா வந்து பட்டை தீட்டி நல்லா பெயிண்ட் அடித்து சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அவர்களுக்கு வந்து ரொம்ப மேக்கப் போட்டு ஒரு கவர்ச்சிகரமாக இந்த மக்களுக்கு காமிக்கிறாங்க. இப்போ அதை ஒரு உணர்வற்ற ஒரு நிலையில் இருக்கிற ஒருத்தன், அதாவது ஒரு கோமா ஸ்டேஜில் கூட இவன் இருப்பான்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா தன் தான் என்னன்றதை உணராமல், தன்னுடைய மனித பிறவி எதற்காக என்று உணராமல் இந்த கேளிக்கைகளுக்கு அடிமையாகிய அந்த கோமாவில் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து இந்த காட்சிகளை காணும் பொழுது அந்த காட்சிகளோடு இந்த ஆல்கஹால் என்ற ஒரு விஷயமும் சேரும் பொழுது இவனுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்ற அந்த உணர்வே இல்லாமல் போய்விடுகிறது. இப்போ நாம் வந்து ஒரு பெண்ணை வந்து காதலிக்கிறோம் அப்படின்னா எங்கே பார்த்தாலும் அந்த பெண்ணே நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஒரு மாயை, என்ன, அது ஒரு நினைவு, புரியுதுங்களா? இப்போ நாம் வந்து நமக்கு ரொம்ப விருப்பமானவங்க வந்து இறந்து போயிடுறாங்க, எங்கே பார்த்தாலும் அவங்க நிற்கிற மாதிரி தான் தெரியும். அது வந்து ஒரு மனப்பதிவு. இதே மாதிரி மனப்பதிவுகள் இந்த திரைத்துறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனப்பதிவுகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இந்த மனப்பதிவு என்ன பண்ணுது அப்படின்னா, காணுகின்ற பெ பெண்களை எல்லாரையும் வந்து அந்த கவர்ச்சி இதுலேயே இந்த பிரெயின் வந்து உங்களை பார்க்க சொல்லுது. அப்போ இந்த பாலியல் தூண்டல்கள் இங்கே அரங்கேறுகின்றன, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் இங்கே அரங்கேறுகின்றன. அதனால்தான் உண்மையை உண்மையாக எவன் ஒருவன் எதிர்நோக்குகிறானோ அவன் இந்த தவறுகளை செய்வதில்லை. உண்மையை உண்மைக்கு புறம்பான விஷயங்களான இந்த கேளிக்கை, போதை, இந்த அதாவது ஒரு மாயை, மாயையிலேயே இன்னொரு மாயை இந்த சினிமா. நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு சினிமாவில் நடிக்கிற நடிகர்களை பாருங்கள், அவர்கள் சாதாரணமாக பார்த்தாருன்னா அவங்க மேலே நமக்கு எந்த விதமான ஈர்ப்பும் வரவே வராது. மாறாக அவர்களை வந்து உட்கார வச்சு பெயிண்ட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் பெயிண்ட்டு, அவர்களுடைய அங்கங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுப்பாக காட்டுவதற்காக சில விதமான பிளாஸ்டிக் சர்ஜரிஸ் இதெல்லாம் பண்ணிவிட்டு அவர்களை எடுப்பாக காண்பித்து கவர்ச்சியாக காண்பித்து இந்த மாதிரியான ஒரு இன்டாக்சிகேஷன், இந்த பிரை மைண்டை வந்து இந்த பிரெயினை வந்து இன்டாக்சிகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டாக்ஸின்ஸ் அவன் வெளிப்படுத்துறதுக்கு அங்கே ஒரு தூண்டுகோல் அமையும் பொழுது தான் இந்த மாதிரியான கற்பழிப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுது. எங்களுடைய சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லுவார், ஒரு சிறு பெண் ஒரு கிழவி, இந்த ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க. மேக்கப் ஒரு குழந்தைய வந்து நல்லா மேக்கப் போட்டு நீங்கள் ஒரு ஈவன் ஒரு ஆடவர்கிட்ட நீங்கள் நிற்க வச்சிங்கன்னா அந்த ஆடவர்களுக்கு ஒரு பாலியல் தூண்டுதல் ஏற்படும். அதே அந்த குழந்தை சாதாரணமாகவே அந்த குழந்தையாக இருந்ததுன்னா பாலியல் தூண்டுதல் ஏற்படாது. அதே மாதிரி தான் பெண்களை பெண்களாக பார்க்கல, பெண்களை வந்து ஒரு மேக்கப் கலைஞர்களாக மாற்றி அவர்களை வந்து ஒரு போகப் பொருளாக மாற்றியது இந்த சமூகம்.
அதுக்கு தான் லைனாக வந்து என்ன கொடுக்குறான் நமக்கு, மிஸ் யூனிவர்ஸ் பட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். உலக அழகி பட்டங்கள் எதுக்கு கொடுக்குறான்? இந்த மாதிரியான ஒரு தூண்டுதல் ஏற்படுத்துவதற்கு தான். இது கடைசியில் எங்கேயாவது போய் யார் மனதிலேயோ வந்து மிகப்பெரிய நஞ்சாக மாறி இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களுக்கெல்லாம் ஆளாகுது. அந்த காலத்தில் வாழ்ந்த பெரிய பெரிய அரசர்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய அதிகாரத்தை கையிலே எடுத்துக்கொண்டு அவர்கள் விரும்பிய சிறு பெண்களை எல்லாம் நாசம் செய்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஒரு வந்து ஒருத்தர் வந்து பெரிய அரசராக இருக்கார். அவர் வந்து ஒரு பெண்ணின் மேல் வயல் கொள்ளுகிறார். அப்போ என்ன நடக்கும்? அதிகாரத்தில் இருக்கார், அவர் மீறி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த பெண்ணை அந்த அரசருக்கு பலியாக்கும் நிகழ்வுகள் இந்த பூமியில் நடந்திருக்கு. இதே மாதிரி தான் இன்றளவும் நடந்து வருகிறது. அப்போது இதற்கெல்லாம் காரணம் யார்? இந்த சமூகத்திலே நாம் ஏற்படுத்தி கொள்கின்ற கேளிக்கையும் கொண்டாட்டங்களும் தான். ஆக வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்ந்தோமானால் இதற்கெல்லாம் பிரச்சனையே வராது. அப்போது ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. ஆக இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்புலாம் நாம் வந்து எதிர்காலத்தில் வந்து தடை பண்ணணும் அப்படின்னா, அது வராமல் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த கவர்ச்சின்ற மாயையிலிருந்து இந்த மக்கள் விடுபட வேண்டும். இப்போ எல்லா மனிதர்களையும் தான் நாம் பார்க்குறோம். ஆனால் ஒரு நடிகனை பார்க்கும்போது மட்டும் நமக்கு ஏன் அந்தளவுக்கு ஈர்ப்பு வருது? இப்போ ஒரு சாதாரண மனிதன் ஒருத்தர் போய் அடிக்கணும் அப்படின்னா அவர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒரு அடிச்சிட்டாங்கன்னா வலியவன் வெற்றி பெறுவான். ஆனால் ஒரு திரைப்படத்தில் என்ன பண்ணுறாரு, ஒரு நடிகனை எப்படி காட்டுறாங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தையே சீர்திருக்க வந்த ஒரு பெரிய இதுவாக வந்து அவங்க காட்டுறாங்க. அவர் வந்து பத்து பேரை பறந்து பறந்து அடிக்கிற மாதிரியும், அவர் வந்து நினச்ச நேரத்தில் நினச்ச காரியத்தை சாதிக்கிற மாதிரியும் அந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு பார்க்கும்போது இந்த மனசு என்ன நினைக்குது, இவர் வந்து சர்வ வல்லமை படைத்தவர், நாளைக்கு இவருக்கு வந்து சிஎம் போஸ்ட் கொடுத்துட்டோம்னா நம்மளை இவர் காப்பாற்றிடுவார் அப்படின்ற ஒரு அந்த மறைமுகமான அந்த சிந்தனை இதனுடைய மனதிலே பதிய வைக்கப்படுகிறது. அதனால்தான் இன்றைக்கி தமிழகம் என்பது திரைத்துறையின் அந்த கோமாவிலிருந்து வெளியில் வரவே மாட்டேங்குது. இன்றைக்கி சிஎம் போஸ்ட் அப்படின்னாலே அது ஒரு நடிகனுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களே இதனால தான் ஏற்பட்டது. காரணம் என்னென்னா அந்த திரைத்துறையிலே அவனை வந்து வச்சுட்டு அவங்க போடுற அந்த திட்டங்கள். ஸோ பறந்து பறந்து அடிப்பார். ஒரு காரை தூக்கி அப்படியே கையில் தூக்கி வீசி எறிவார். ஒரு புல்லட் வந்ததுன்னா அப்படியே கையில் தூக்கி அது மேலே இது பண்ணுவார். அப்போது இதை பார்க்கின்ற இந்த இளைஞர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹா, நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த நபருக்கு இருக்கிறது. அந்த சினிமா மூணு மணி நேரம் பார்க்குறத விட்டுட்டு வரமாட்டேன்றாங்க. வெளியில் வந்தாலும் அவனை ஹீரோவாகவே பார்க்கிறார்கள்.
பல குடும்பங்களில் தன்னை பெற்று வளர்த்து இருபத்தைந்து வயது வரை சாப்பாடு போட்டு நம்மளுக்கு படிக்க வச்சு நம்மளை வந்து சமூக சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கொடுத்த அப்பாவுக்கே ஒரு மரியாதை இல்லை. ஆனால் இந்த மாதிரியான நடிகர்கள், இவன் போயிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சினிமா பார்த்துட்டு வரான், அவனால் இவனுக்கு ஒரு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனால் இவர்கள் அவனை தலையில் வைத்து தூக்கி ஆடுகின்றார்கள். இந்த மாதிரியான ஆடுகிறதுக்கு என்ன சூழ்நிலை இதுதான். அப்போது இங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா எதை இந்த மனது பார்க்கிறதோ அதை நம்ப ஆரம்பித்து விடுகிறது. இங்கே தான் இது கற்பழிப்புக்கும் இதே காரணம்தான், கொலை பண்ணுறதுக்கும் இதே காரணம்தான். இன்றைக்கி சிறு சிறு எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா போதையை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்றுனா கத்தியை டக்குன்னு தலையில் போட்டுடுறானுங்க. அப்போது உயிரினுடைய தன்மையை உணர்ந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து சத்திய தர்மங்கள் நிலைக்க முடியும். உசுரை பற்றின அந்த பிரக்ஜை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி பந்தாடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த உலகத்தில் நடக்கும். ஏன்னா இதை ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் சிந்திக்கிறாங்களோ இல்லையோ அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கும். இந்த மூடர்களாக இந்த மக்கள் இருக்கிற வரைக்கும் தான் நாமெல்லாம் ஆட்சி நடத்த முடியுன்ற உள்நோக்கம் கூட இருக்கலாம். ஆனால் இதை கேள்வியுறும் ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த மாயையிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. எனவே உங்களுடைய அந்த சிந்தனைகளை உங்களுடைய ஆத்மாவின் மேல் திருப்புங்கள், உங்களுடைய உயிரின் மேல் திருப்புங்கள், உங்களுடைய உடலின் மேல் திருப்புங்கள். ஏன் நம்ம இந்த உடலை நாம் கவனிக்க மாட்டேன்றோம்? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாயிரம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் விளம்பரம் கொடுக்குறாருன்னா எந்த கட்டாய அவசியமான இதுவாக இருந்தால் கூட தூக்கிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறான். ஒன்றும் இல்லை, இரநூத்தம்பது டாலர் நீங்கள் போடுங்க, ரெண்டாயிரம் டாலர் நீங்கள் சம் சம்பாதிக்கலாம், இல்லை இருபதாயிரம் டாலர் நீங்கள் சம்பாதிக்கலாம். சொன்ன உடனே எடுத்துகிட்டு போயிட்டு அத்தியாவசியத்திற்கு இவர்கள் வைத்திருந்த விஷயத்தை கூட தூக்கிட்டு வந்து அந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அதில் போய் ஏமாந்துடுறாங்க. மாறாக இந்த உடலுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பொருட்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு கணக்கு பார்க்கிறார்கள். இந்த பேதம் எதனால் வருது? காரணம் இதுதான், கவர்ச்சி, ஆசை. இந்த ஆசையை தூண்டு ஒருவனை ஏமாற்ற வேண்டும். சதுரங்க வேட்டை படையல் படத்தை பார்த்துருப்பீங்க. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனோட ஆசையை தூண்டு தூண்டுகிறார்கள். இவர்கள் விட்டில் விளக்கில் வீ விட்டில் பூச்சிகளைப் போல வீழ்ந்து விடுகிறார்கள். இதே மாதிரி எலெக்ஷன் வரும்பொழுது ஆயிரம் ரூபாய் அல்ல ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாயை தூக்கி வீசி எறியும் போது அந்த சனத்திலே இவர்கள் மயங்கி விடுகிறார்கள். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சத்தியம் தர்மம் மீறாமல் நாம் போயிட்டு நாம் அந்த கா காசு வாங்கணும், அந்த கட்சிக்கு நாம் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு போய் குத்திட்டு வந்துடுறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் போட்டவன் பத்தாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி இயற்கை வளங்களை சுரண்டி அவரவர்கள் மிகப்பெரிய ஒரு நிலையில் ஒரு பணத்தில் அவனும் அந்த உண்மையை உணர்கிற நிலையில் இல்லை.
அவனும் அந்த கோமால தான் இருக்கிறான். அதிகார போதையிலையும் பதவி ஆசையிலையும் அவன் ஒரு கோமா நிலையில் இருக்கிறான், நம்ம ஒரு கோமா நிலையில் இருக்கிறோம். இந்த கோமாளிகளாக இருந்துட்டு தான் இந்த உலகம் இன்றைக்கி வந்து கொண்டாட்டத்தை ஆடி வந்து கூத்தடித்து அழிஞ்சிட்டு இருக்கிறது, மரணம் அடைந்து இருக்கிறது, நோய்கள் பெருகிக்கிட்டு இருக்குது. இந்த நோய்களுக்கு ஏற்ற மாதிரி பல பெயர்கள் வைக்கப்படுகின்றன, பல பயங்கள் ஏற்றப்படுகின்றன, பலவாறான துன்பங்களை இந்த மக்கள் அனுபவிக்கின்றார்கள். ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் சம்பாதித்த அந்த பணத்தை ஒரு சனத்திலே இழக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் அறிவோம். இந்த பூமியிலே மனித வாழ்வை மனித வாழ்வாக மாற்றி வாழ முற்படுவோம். நம்முடைய வாழ்வு என்பது மிக மிக உன்னதமானது என்பதை புரிந்து கொண்டவற்றால் மட்டுமே தன்னை நோக்கிய பயணத்தை தொடர முடியும். மற்றவரெல்லாம் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நேரம் அந்த ஆட்டம் முடிந்துவிடும். ஏன் ஆட்டம் முடிந்தது என்று தெரிவதற்கு உன்னுடைய உயிர் உன்கிட்ட இருக்காது, அந்த பிரச்சனை போயிடும். அதனால்தான் இந்த வாழ்க்கை என்பது தூக்கத்தை ஒன்று கொடுத்து, டே தூங்கும் போது நீ செத்து போயிடுற, மறுபடியும் மறுநாள் காலையில் எழுந்துக்கிற, இதை உணரு. நிலையில்லாத வாழ்க்கை ஒரு முறைதான் உடைய இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ பயன்படுத்தி கொள். ஸோ அதனால் இந்த உலகத்தில் எதுவுமே பெருசு கிடையாது. இந்த உலகத்தில் இந்த உயிரும் உடலும் தான் பெருசு, இந்த வாழ்க்கை தான் பெருசு. இந்த வாழ்க்கையை அருமையாக அருமையாக சந்தோஷமாக ஆனந்தமாக வாழணும். அதற்கு தேவையான ஒரு அளவான பொருளாதார திட்டத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு நல்ல சிறப்பாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், அடிமைகளாக வாழக்கூடாது. நன்றி, வணக்கம்.